அல்லாஹ் நமக்கு ஈமான கொடுத்திருக்கிறான். நாம் அல்லாஹ்வுடைய நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக உள்ளத்தால் முதல்ல நன்றி செலுத்துறது. கல்புன் ஷாக்கிருன், உள்ளத்தால நன்றி செலுத்துவதுனா என்ன? அல்லாஹ்வுக்கு நாம் எப்படி நன்றி செலுத்துறது? நன்றி செலுத்த முடியுமா? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதுன்னு சொன்னா உள்ளத்தால எல்லாமே அவனால் தரப்பட்டது அப்படிங்கிற எண்ணம் முதல்ல வரணும். எல்லாமே அவனால தான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், ஒமா பிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமின் அல்லாஹ். உங்களுக்கு கிடைத்திருக்கிற சிறிய பெரிய எல்லா அருட்கொடைகளும் அல்லாஹ்விடமிருந்து வந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையிலும் மாலையிலும் அவர்கள் சொல்லித்தந்த திக்ருகளில் ஒன்று தான். காலையில் இப்படி ஓதுவாங்க, அல்லாஹும்ம மா அஸ்பஹ பி மின் நிஅம ஃபமின்க வஹ்தக லா ஷரீக லக். யா அல்லாஹ், எனக்கு நீ எந்த நிஅமத்தை கொடுத்திருக்கிறாயோ முழுக்க முழுக்க உன்னை சார்ந்தது, அதில் யாருக்கும் இணையோ துணையோ கிடையாதுன்னு காலையில் ஓதுவாங்க. மாலை ஆனதும் ஓதுவாங்க, அல்லாஹும்ம மா அம்சா பி மின் நிஅமா. யா அல்லாஹ், இந்த மாலை பொழுதில் எனக்கு எந்த நிஅமத்து கிடைத்ததோ ஃபமின்க வஹ்தக், உன்னால் மட்டும் கிடைத்தது, லா ஷரீக லக். பெருமானார் சொன்னாங்க, ஒருத்தன் காலையிலையும் மாலையிலையும் இந்த துவாவை ஓதிட்டா அல்லாஹ் கொடுத்த அத்தனை நியாமத்துகளுக்கும் நன்றி செலுத்தியவராக ஆயிடுவார். எல்லா நியாமத்துகளுக்கும் நீங்க நன்றி செலுத்திடுவீங்க. இதெல்லாம் பழகணும், வரணும். இதெல்லாம் காலையில அல்லாஹும்ம மா அஸ்பஹ பி மின் நிஅமா, இந்த காலை பொழுதில் நான் அடைந்திருக்கிற அத்தனை நியாமத்துகளும் ஃபமின்க வஹ்தக லா ஷரீக லக், எல்லாம் உன்னால தான், உனக்கு இணை இல்லை. மாலை பொழுதானால் மா அம்சா பி மின் நிஅமா. அப்போ உள்ளத்தால் நன்றின்னு சொன்னா அனுபவிக்கிற எல்லாமே அல்லாஹ் கொடுத்தது என்கிற எண்ணம் வருவது உள்ளத்தால் நன்றி. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னா, மூசாவை நன்றி செலுத்துங்கள் அப்படின்னு சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, எல்லாம் நான் எப்படி உனக்கு நன்றி செலுத்த முடியும்? உன்னுடைய ஆகச்சிறிய ஒரு நியாமத், ஆகச்சிறிய ஒரே ஒரு அருட்கொடை, அந்த ஒரு அருட்கொடைக்கு நான் வாழ்நாள் பூரா அமல் செய்தால் கூட உனக்கு நான் நன்றி செலுத்தி முடிக்க முடியாது, அப்புறம் எப்படி நன்றி செலுத்துறதுன்னு கேட்டாங்க. சின்ன நியாமத்துக்கு வாழ்நாள் பூரா அமல் செஞ்சாலும் நன்றி செய்ய முடியாது, நான் எப்படி நன்றி செலுத்துறது? அப்போ அல்லாஹ் சொன்னா, அல் ஆன் ஷக்கர்த்தயா மூசா, மூசாவே இப்போ நீ நன்றி செலுத்தி விட்டீர்னு சொன்னான். இப்போ நீங்க நன்றி செலுத்திட்டீங்க. என்னங்க, என்னுடைய நியாமத்துக்கு நன்றி செலுத்துகிற சக்தி இல்லை என்று எப்போது உணர்ந்தீரோ அப்போதே நீ நன்றியாளராகி விட்டீர்னு சொன்னான். என் நியாமத்துக்கு நன்றி செலுத்துகிற சக்தி இல்லை அப்படின்னு அடியான் நினைச்சிட்டான்னு சொன்னா இப்போது நீ நன்றி செலுத்தி விட்டீர் என்று அல்லாஹ் சொன்ன. அருமையானவர்களே, இதுதான் அசல். நம்முடைய அல்லாஹ்வுடைய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்துகிற சக்தி நமக்கு கிடையாதுன்னு நினைக்கணும். ஒரு அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் ஒருத்தர் சொன்னாராம், அல்லாஹ் எப்படி உனக்கு நன்றி செலுத்துறது? உனக்கு நான் ஒரு நியாமத்துக்கு நன்றி செலுத்தினால் அந்த நன்றி செலுத்துவதும் நீ தந்த பாக்கியம்தான், அதுவே ஒரு நியாமத்து. நன்றி செலுத்துவதற்கு இன்னொரு தடவை நன்றி செலுத்தணும்னு சொன்னாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய நியாமத்துகளுக்கு நன்றி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அதை புரிகிறதே கஷ்டம், அறிவால விளங்குறதே கஷ்டம். இமாம் அபு ஹனீஃபா அவங்க சொன்னதாக வளம் சொல்லுவாங்க, அல்லாஹ்வை பார்த்து அவங்க அல்லாஹ்ட்ட பேசும்போது சொன்னாங்க, யா ரப் மா அபத்னாக ஹக்க இபாதத்தி, இறைவா உன்னை எப்படி வணங்க வேண்டுமோ அப்படி வணங்கல்ல. மா ஷக்கர்னாக ஹக்க ஷுக்ரி, எப்படி உனக்கு நன்றி செலுத்த வேண்டுமோ அப்படி நன்றி செலுத்தல்ல. அருமையானவர்களே, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதல் என்பது அல்லாஹ் தந்திருக்கிற எல்லாம் அவனால் வந்தது என்று நினைக்கணும். இந்த எண்ணம் மனுஷனை விட்டு என்னைக்கு போகுதோ அவனை விட்டு நியாமத்தும் போயிடும். காரூன் அதற்கு உதாரணம், ஃபிரௌன் அதற்கு உதாரணம். இவர்களெல்லாம் தங்களுக்கு கிடைத்த ஆட்சி, அதிகாரம், செல்வம் எல்லாம் தங்களுடைய ஆற்றலால் கிடைத்ததுன்னு நினைச்சாங்க. அல்லாஹ் அவர்களுடைய அந்த செல்வங்களை கொண்டே தான் அழிச்சான் இல்லையா? ஃபிரௌன் என்ன சொன்னா, வஹாதிஹில் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹ்தீனா, ஏதோ இந்த ஆறுகள் எல்லாம் என் கட்டுப்பாட்டில் ஓடுதுன்னா. அப்ப எந்த ஆறுகளை காட்டி என் கட்டுப்பாட்டில் ஓடுதுன்னு சொன்னானோ அதே தண்ணீர்ல அல்லாஹ் அவனை அழிச்சான். உன் கட்டுப்பாட்டில் தானே இருக்குது, என் கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னு சொன்னிலப்பா, அதே தண்ணீரை கொண்டு அல்லாஹ் அவனை அழிச்சான். அப்ப அந்த நியாமத்தை மறந்தான் காரூன் இல்லையா? எல்லாம் ஊதீதுஹு அலா இல்மின் இந்தி, இதெல்லாம் என்னுடைய அறிவால் என்னுடைய ஞானத்தால் கிடைத்ததுன்னு சொன்னான். ஃபஹஸஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்த், அவனையும் அவனது மாளிகையும் பூமியில புதையண்டு போகச் செய்தோம். அல்லாஹ் தந்திருக்கிற நியாமத்துகளுக்கு நன்றி என்பது அருமையானவர்களே முதல்ல உள்ளத்துல நாம நினைக்கணும்.